அன்று பெய்த மழை ரஞ்சனியின் மனதைப் போலவே இருந்தது. நிற்க மறுத்து இலக்கு இல்லாமல் அது பெய்து கொண்டே இருந்தது. 35 வருட வாழ்க்கையில் பெரும்பாலும் மற்றவர்களுக்காகவே வாழ்ந்தவளாக இருந்தாள் அவள். தனக்காக கனவுகள் கண்டபோதும் அவற்றை சொந்தமாக்க முடியவில்லை என்ற உண்மை அவளை ஆழமாக புண்படுத்தியது. ரஞ்சனி ஒரு தமிழ் ஆசிரியை. மாணவர்களுக்கு மிகவும் பிடித்த டீச்சர். ஆனால் பள்ளிக்கு வெளியே அவளது வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சிகரமாக இல்லை. அவளது அம்மாவுக்கு ரஞ்சனியின் திருமணம் இன்னும் நடக்கவில்லை என்ற எண்ணம் ஒரு பெரிய சுமையாக இருந்தது. ரஞ்சனியின் இரு தங்கைகளான ஜனனி மற்றும் பாரதிக்காகவே அம்மாவின் முழு கவனமும் இருந்தது. ரஞ்சனி உழைத்து சம்பாதித்த பணத்தை வைத்து அம்மா தங்கைகளுக்கு தங்கமும் பட்டு ஆடைகளும் வாங்கி அவர்களின் திருமணத்திற்கு தயாராகத் தொடங்கினார். உன் தங்கைகளின் கல்யாணம் முடிந்த பிறகுதான் உனக்காக யோசிக்க முடியும் என்று அம்மா ரஞ்சனியிடம் கூறுவார். முதலில் இதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டாலும் ஒவ்வொரு முறையும் வரும் திருமண பேச்சுக்களை அம்மா தடுத்து நிறுத்தத் தொடங்கினார். தங்கைகளுக்கு முன்பு மூத்த மகளுக்கு திருமணம் செய்வது தோஷமாக கருதப்பட்டது. ஜனனியின் மற்றும் பாரதியின் திருமணங்கள் முடிந்தன. ரஞ்சனியின் எல்லா சேமிப்பும் அந்த இரு திருமணங்களுக்காக செலவிடப்பட்டது. ஒவ்வொரு திருமணமும் முடியும் போது தனக்கு ஒரு வாழ்க்கை இழந்துவிட்டதாக அவள் உணர்ந்தாள். யாரும் அதை கவனிக்கவில்லை. ஒரு நாள் தங்கைகள் தங்கள் கண்ணாடி முன் நின்றாள். தன்னை நேசிக்குமானால் யாராலும் நேசிக்கப்படாத ஒரு பெண்ணைத்தான் கண்ணாடியில் கண்டாள். மறுநாள் அவள் அம்மாவிடம் ஒரு முடிவை கூறினாள். அம்மா, நான் வேலையை ராஜினாமா செய்து வேறு ஒரு நகரத்திற்கு செல்ல முடிவு செய்திருக்கிறேன். என்ன ரஞ்சனி, உனக்கு பைத்தியமா என்று அம்மா கோபமாக கேட்டார். எனக்காக வாழ வேண்டும் என்பதற்காக தான் அம்மா என்று ரஞ்சனி மென்மையாக கூறினாள். அம்மாவுடன் சண்டையிட்ட போதிலும் அவள் தன் முடிவில் உறுதியாக இருந்தாள். பின்னர் வீட்டையும் வேலையையும் விட்டுவிட்டு புதிய நகரத்திற்கு பயணமானாள். தனது வாழ்க்கையை தனியாக தொடங்க வேண்டும் என்று முடிவு செய்தாள். புதிய நகரத்தில் ஒரு சிறிய பிளாட்டில் வாடகைக்கு தங்கினாள். அது அவளுக்கு சுதந்திரத்தை அளித்தது. கனவுகளையும் ரஞ்சனியிடம் பகிர்ந்து கொண்டான். அவனது அம்மாவின் கொடூரமான நடத்தை பற்றி அவன் வெளிப்படையாக பேசினான். ரஞ்சனி அவனை ஆறுதல் படுத்தினாள். அதற்கிடையில் ரஞ்சனியின் பிளாட்டின் மேல் மாடியில் வசிக்கும் அரவிந்த் என்ற மென்பொருள் பொறியாளரை அவள் சந்தித்தாள். குழந்தைகளுடன் பேசுவதற்கு அரவிந்துக்கு மிகவும் பிடித்திருந்தது. மனுவுடன் பேசி அவனது துக்கங்களை புரிந்து கொள்ள முயற்சித்தான். மெதுவாக மனுவும் அரவிந்தும் நல்ல நண்பர்களாக மாறினர். ஒரு நாள் டியூஷன் முடிந்து வீட்டிற்கு திரும்ப மனு தயங்கினான். டீச்சர் வீட்டிற்கு செல்லும் வரை என்னை தனியாக விடாதீர்கள் என்று அவன் கூறினான். அவனது விருப்பத்திற்கு இணங்க ரஞ்சனி அவனை வீட்டிற்கு அழைத்துச் சென்றாள். அவனது அம்மா ரஞ்சனியை கடுமையாக பேசினார். அன்று மாலை நல்ல மழை பெய்தது. ரஞ்சனி ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தபோது மனு பஸ் ஸ்டாப்பில் மழையில் நனைந்து குளிரில் நடுங்கி நிற்பதைக் கண்டாள். அவனது டியூஷன் நேரம் முடிந்து பல மணி நேரங்கள் கடந்திருந்தன. அம்மா என்னை வீட்டை விட்டு துரத்திவிட்டார் டீச்சர். எனக்கு தேவையில்லை என்று சொன்னார் என்று அவன் கூறினான். அவனது குரல் நடுங்கியது. ரஞ்சனியின் மனது வலித்தது. அவள் அவனை வீட்டிற்கு அழைத்து சென்று ஒரு கிளாஸ் சூடான பால் கொடுத்து அவனது ஈரமான ஆடைகளை மாற்றினாள். அம்மா என்னை கைவிட்டு விட்டார் டீச்சர் என்று மனு உறுதியாக கூறினான்.
ரஞ்சனி அவனது அம்மாவை தொடர்பு கொள்ள முயற்சித்தாள். ஆனால் போன் ஆஃப் ஆகியிருந்தது. அரவிந்தை அழைத்து விஷயத்தை கூறினாள். நாம் அவனது வீட்டிற்கு சென்று பார்க்கலாம் ரஞ்சனி என்று அரவிந்த் கூறினான். அவர்கள் மனுவின் வீட்டிற்கு சென்றனர். கதவு திறந்து கிடந்தது. உள்ளே நுழைந்தபோது வீடு காலியாக இருந்தது. ஒரு பொருளும் இல்லை. எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொண்டு அவர்கள் வீட்டை விட்டு சென்றிருந்தனர். நாம் அவனை நம் வீட்டில் தங்க வைக்க வேண்டும் என்று ரஞ்சனி கூறினாள். நீங்கள் சொல்வது சரி ரஞ்சனி. இந்த குழந்தைக்கு நம்மை தவிர வேறு யாரும் இல்லை என்று அரவிந்த் கூறினான். அப்படியே மனு ரஞ்சனியின் வீட்டில் தங்க ஆரம்பித்தான். அவனது அப்பாவித்தனமான புன்னகையும் விளையாட்டும் ரஞ்சனியின் தனிமையின் வலியை மெதுவாக அழிக்கத் தொடங்கியது. 2 நாட்கள் கழித்து ரஞ்சனி மனுவிடம் அவனது முந்தைய வாழ்க்கை பற்றி கேட்டாள். டீச்சர், நான் என் பெற்றோரின் சொந்த மகன் இல்லை. நான் தத்தெடுக்கப்பட்டவன் என்று அவன் அழுது கொண்டே கூறினான். இந்த உண்மை ரஞ்சனியை பெரிதும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அவளுக்கு மனுவின் மீது கோபமும் சந்தேகமும் ஏற்பட்டது. என்ன பதில் சொல்வது என்று அவளுக்கு தெரியவில்லை. தான் கைவிடப்பட்டவள் என்றும் இந்த பிரச்சினைகள் தனக்கு தேவையில்லை என்றும் அவள் மனதில் நினைத்தாள். மனுனி இங்கிருந்து போக வேண்டும் என்று அவள் கூறினாள். அவனது முகம் வாடியது. ஒரு வார்த்தையும் பேசாமல் அவன் வெளியேற தயாரானான். மறுநாள் இரவு ரஞ்சனியின் மனது குழம்பியிருந்தது. ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தபோது மனு குளிரில் நடுங்கியாபத்தான நிலையில் ரோட்டில் கிடப்பதைக் கண்டாள். அவள் உடனே அரவிந்தை அழைத்து இருவரும் ஓடிச் சென்று மனுவை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மருத்துவர் பரிசோதித்தார். அவனுக்கு பிறவியிலேயே மூளையில் ஒரு அரிய நோய் உள்ளது. அது அவனது மன உணர்வுகளையும் உடல் பதில்களையும் பாதிக்கிறது. யாரும் அவனை கவனிப்பதில்லை என்று தோன்றுகிறது என்று மருத்துவர் கூறினார். ரஞ்சனி அதிர்ச்சியடைந்தாள். தன்னால் ஒரு உயிர் ஆபத்தில் இருப்பதை உணர்ந்தாள். அரவிந்தினி அவனை கைவிட முடியாது. அவன் என் மகனாக என்னுடனே இருப்பான் என்று ரஞ்சனி கூறினாள். நான் உங்களுடன் இருக்கிறேன் ரஞ்சனி என்று அரவிந்த் கூறினான். அந்த நொடியிலிருந்து ரஞ்சனியின் வாழ்க்கை முற்றிலும் மாறியது. அவளது உலகம் மனுவும் அவனது ஆரோக்கியமும் மட்டுமே ஆனது. மருத்துவமனை தங்குதலுக்குப் பிறகு மனு ரஞ்சனியின் வீட்டிற்கு திரும்பினான். அவனது கண்களில் ஒரு புதிய பிரகாசம் இருந்தது. டீச்சர், இனி நான் உங்களை அம்மா என்று அழைக்கலாமா என்று மனு கேட்டான். ரஞ்சனியின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அவனை இறுக்கமாக அணைத்து முத்தமிட்டாள். நீ என்னை அம்மா என்று அழை என்று அவள் கூறினாள். அந்த இரவு அரவிந்த் ரஞ்சனியின் வீட்டிற்கு வந்தான். நம்ம மூவரும் ஒரு குடும்பமாக வாழ்ந்தால் என்ன? மனுவின் அப்பாவாகவும் அம்மாவாகவும் நானும் நீங்களும் இருக்கலாம் என்று அரவிந்த் கேட்டான். ரஞ்சனி அதிர்ச்சியடைந்தாள். அவளது இழந்த கனவுகள் மீண்டும் மலர்ந்ததைப் போல உணர்ந்தாள். நாம் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று அரவிந்த் கேட்டான். ரஞ்சனியின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அவள் தலையசைத்தாள். அரவிந்த் அவளது கைகளை இறுக்கமாக பிடித்தான்.
அந்த நொடியில் அந்த மூவரும் ஒரு புதிய குடும்பமாக மாறினர். ரஞ்சனியும் அரவிந்தும் திருமணம் செய்து கொண்டனர். அவர்கள் மனுவை சட்டப்படி தத்தெடுத்தனர். ரஞ்சனியின் அம்மாவின் சுயநலத்தால் 35 வயதாகியும் அவளுக்கு திருமணம் நடக்கவில்லை. ஆனால் இப்போது அவளுக்கு அன்பும் பாசமும் குடும்பமும் கிடைத்தது. விதி அவர்களை ஒன்றிணைத்தபோது வாழ்க்கையில் இழந்த மகிழ்ச்சி அவர்களுக்கு மீண்டும் கிடைத்ததைப் போல உணர்ந்தனர்.